Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சாக்லேட் ப்ரௌனி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாக்லேட் ப்ரௌனி நம்ம கடையில் விற்கிறது போலவே அதே டேஸ்ட்டில் வீட்டில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், கம்மியான செலவில். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரௌனி கேக் செய்கிறதுக்காக இப்போ நம்ம சாக்லேட்டை உருக்க போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம். சூடான தண்ணியில் இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு இதில் நான் வெண்ணெய் 100 ml அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 100 ml அளவுக்கு வெண்ணெயை நான் உருக்கியே சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம உருகின இந்த வெண்ணெயில் 100 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் சேர்த்துக்கிறேன். நான் நட்ஸ் இருக்கிற டார்க் சாக்லேட் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ளைன் டார்க் சாக்லேட் கூட சேர்த்துக்குங்க. உங்கள்கிட்ட எந்த சாக்லேட் இருக்கோ அந்த சாக்லேட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த மேலே இருக்கிற வெண்ணெயும் சாக்லேட்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வர ஆரம்பிக்குது. இப்போ சாக்லேட் நல்லா உருகி வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த சூடுலேயே இன்னும் நல்லா உருகி வந்துடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 2 முட்டையை இது போல் உடச்சி நம்ம சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரையை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். அந்த சர்க்கரையை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சர்க்கரை வந்து பவுடராக இருக்கிறதுனால ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். இதை ஒரு 10 செகண்ட் போல் இது போல் கலந்து விட்டால் போதும். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம சேர்த்துருக்க முட்டையோட வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக வெனிலா எசன்ஸ் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டால் தான் இந்த வெனிலா எசன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம சேர்க்குற பொருள் ஒன்று ஒன்றும் நல்லா கலந்து விட்டுட்டு விட்டுட்டு அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த உப்புலாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு இதில் நான் 200 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். மைதா சேர்த்துட்டு இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்தா நல்ல டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும் இந்த ப்ரௌனியில், அதனால தான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா பரவாயில்லை. இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் இது எல்லாம் வந்து எல்லாம் நல்லா கலந்து நமக்கு அங்கங்கே கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தல ஏற்கனவே சாக்லேட்டையும் வெண்ணையும் அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம கேக் பேட்டர் இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுக்காம கொஞ்சம் ஃப்ரீயாக கலந்து கொடுக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா இந்த பதம் வரணும். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம கேக் ட்ரேயில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கேக் ட்ரேயில் நம்ம பட்டர் ஷீட் அப்ளை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக வெண்ணெயை நான் சுற்றி அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதில் இந்த கேக் பேட்டர் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கேக் பேட்டரை நம்ம இந்த அளவுக்கு நம்ம ஊற்றி விட்டுடலாம். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. இந்த ட்ரேயில் பாதி அளவு தான் ஊற்றணும். ஊற்றிட்டு இதை எடுத்து அப்படியே நான் மைக்ரோ அவனில் 180 டிகிரி 30 மினிட்ஸில் பேக் பண்ணி எடுத்துடுறேன். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு கேக் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. ப்ரௌனி எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நமக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் விற்கிறது போலவே நமக்கு இந்த ப்ரௌனி ரெடியாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அதே போல் தான் கிடைக்கும். நம்ம கடைகளில் இது போல் ப்ரௌனி வாங்கினோன்னா எக்கச்சக்கமான ரேட் கொடுத்து ஒரே ஒரு பீஸ் வாங்குறதா இருக்கும். ஆனால் இது போல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப வந்து செலவே கம்மி தான். இப்போ நமக்கு இந்த சாக்லேட் ப்ரௌனி சூப்பராக ரெடியாக இருக்குது. எந்த அளவுக்கு பார்க்கவே தெரியுது பாருங்கள். நமக்கு சாஃப்டாக நமக்கு சாக்லேட் ப்ரௌனி ரெடியாக இருக்குது. நம்ம நட்ஸ்லாம் சேர்த்து நம்ம இந்த சாக்லேட் ப்ரௌனி ரெடி பண்ணதுனால இதில் நிறைய நட்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு நட்ஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் டார்க் சாக்லேட்டில் நீங்கள் இந்த ப்ரௌனியை செய்யலாம். அவ்வளோதான், அப்படியே ஸ்லைஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணலாம். எவ்வளோ சூப்பராக நமக்கு இந்த சாக்லேட் ப்ரௌனி ரெடியாக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.